நண்பர்களுக்கு வணக்கம். விஜய் ஏன் கட்சி ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறது அவருக்கும் தெரியல, அவர் கட்சிக்காரர்களுக்கும் தெரியல, நமக்கும் கூட புரியல. திமுகவினுடைய வாக்குகளை பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி பிரிப்பதற்கான எந்த ஆற்றலாவது அவரிடம் இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா இதுவரைக்கும் இல்லை. அப்படி பிரிக்கிறதா இருந்தால் அவர் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே பிரித்து கொண்டு வந்திருக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இவர்களை விஜயை நம்பி யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. முதல்ல திருமாவளவனையும் சிபிஎம் இந்த மாதிரியான கம்யூனிஸ்டுகளையும் இங்கிருந்து பிரிக்கிற வேலையை அவர் முயற்சித்து பார்த்தார். அதில் தோற்று போனார். அதிமுகவோட தன்னை இணைத்து கொண்டு அந்த கூட்டணியை உருவாக்குவதன் மூலமாக ஒரு டஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போட்டு பார்த்தாங்க. அதுவும் பலிக்கல. அப்புறம் பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு ஆலோசகராக அவர் இருக்கிறார்னு சொல்லி காட்டிட்டு ஒரு பீலா விட்டாங்க. 15% வாக்குகள் விஜய் எடுப்பார் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு போனார். தன்னை ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்கு விளம்பரம் மாதிரி பண்ணிட்டு போனாப்புல. எந்த டேட்டாவும் கிடையாது, எந்த தரவும் கிடையாது, பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு போனார் பிகே.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இதுக்கு மத்தியில் இப்போ ஒரு வேடிக்கையை பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அருள்ராஜ் ஐஆர்எஸ்ங்க கூடிய அதிகாரி, அது போக அரசு அதிகாரி, அது போக முன்னாள் எம்எல்ஏ அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, திமுகவை சேர்ந்தவர், அதிமுகவை சேர்ந்தவர்கள் இப்படின்னு ஒரு 4-5 பேர்களை புதிதாக கட்சியில் இணைத்திருக்கிறார்கள். இப்போ மற்றவங்கெல்லாம் ஒரு கொசுறு தான், சும்மா ஒரு எண்ணிக்கைக்குத்தான். குறிப்பாக அந்த அருள்ராஜ் ஐஆர்எஸை நாம் சொல்லணும். என்ன அப்படின்னா, கடந்த பல மாதங்களாக 8 மாதங்களுக்கு மேலாக அருள்ராஜ் ஐஆர்எஸ்ஸினுடைய பங்கு இந்த கட்சிக்குள் இருக்கிறது, பல்வேறு ஆலோசனைகளை அவர் கொடுக்கிறார் அப்படிங்கிற செய்தியை ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம். அருள்ராஜ் ஐஆர்எஸ் ஒரு அரசு அதிகாரியாக இருந்து கொண்டு விஜய்க்கு செயல்படுகிறார். அதனால அவருக்கு எதிராக அவர் பார்க்குற அந்த துறையை சார்ந்தவர்கள் ஒரு அணி திரண்டு செயல்படக்கூட ஆரம்பித்தார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அவர் நேரடியாக விஜய்க்கு நாங்கள் விஜயோடு இணைந்து வேலை செய்ய போகிறோம்னு களத்தில் இறங்கியிருக்கிறாரு. இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவினுடைய ஆள் தான் இந்த அருள்ராஜ் ஐஆர்எஸ். பாஜகவினுடைய திட்டத்தின்படிதான் ஒரு அரசு அதிகாரியை இவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வச்சு விஜய்க்கு பக்கபலமாக இருந்து கொள்வதற்காக அந்த வேலையிலிருந்து இவரை நகர்த்தி விடுகிறார்கள். இந்த பின்புலத்தில் தான் இவர் விஜயை ஆதரித்து கொண்டிருந்தார், அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி கொண்டிருந்தார். இன்னைக்கு களத்தில் இறங்கி நிற்கிறாரு. நான் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் அரசு துறையில் செய்து விட்டேன், இன்னைக்கு மக்களுக்கு எதையாவது நான் செய்யணும்னு நினைச்சேன். அப்போ கொள்கை ரீதியாக ஒரு பிடிப்புள்ள கட்சியாக இருப்பது இந்த தவெக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு இந்த அருள்ராஜ். என்ன கொள்கை அப்படிங்கிறத விஜய்கிட்ட நாம தான் கேட்கணும். ஏன்னா விஜய்க்கே தெரியாத ஒரு கொள்கையை தாவேக்காவிலிருந்து அருள்ராஜ் கண்டுபிடித்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு ஆச்சரியமா இருக்குது. இதுவரைக்கும் சொல்லப்படாத, யாருக்கும் தெரியாத, தொண்டர்களுக்கோ தலைவருக்கோ தெரியாத ஒன்று புதிதாக வந்து சேர்ந்தவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நமக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் எப்படி பாஜகவின் ஒரு ஊதுகுழலாக ஒரு பி டீமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. இந்த பிரசாந்த் கிஷோரை அழைத்து வருவதற்கு முன்னால் இந்த பிரசாந்த் கிஷோரை எப்படியாவது கூட்டிட்டு வரணும், நமக்கு ஆலோசகராக வச்சுக்கணும், அதிமுகவோடு பேரம் பேசணும், இந்த திட்டத்தை எல்லாம் வகுத்தது ஆதவ் அர்ஜுனா மற்றும் இந்த அருள்ராஜ் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த திட்டங்களை போடுகிறார்கள். பாட்னாவில் போய் பாட்னா பிளான் அப்படின்னு சொல்லி இவரை பிகேவை சந்தித்து கூட்டி வரணும். அப்படி கூட்டி வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி போய் டெல்லியில தங்கி பாஜகவினுடைய தலைவராக அறியப்படுகிற அஜித் தோவல் அவருடைய மகனோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார் இந்த ஆதவ் அர்ஜுனா. அப்போ அஜித் தோவலோட பையன் பாஜகவினுடைய ஒரு அறிவுஜீவியாக ஒரு திங்க் டேங்கா இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டுட்டு டெல்லிக்கு போயிட்டு அதிலிருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி பாட்னா வந்து 3 நாட்கள் காத்திருந்து இந்த பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்த கூட்டணி, இந்த கூட்டுங்கிறது எவ்வளவு பாஜகவோடு வலைப்பின்னல் மாதிரி இணைந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது விஜய்க்கு. அப்போ விஜயை ஒரு கோழி குஞ்சுகளை அந்த கூண்டோடு போட்டு அமுக்கிற மாதிரி, கோழியை பிடிப்பாங்க இல்லையா, அப்படி ஓடி போய் கூண்டோடு அமுக்கி, அப்படி நாலாபுரமும் விஜயை சூழ்ந்து ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள் பாஜக வைத்துக்கிட்டு இருக்குது. அப்போ விஜய் வந்து தன்னை சுதந்திரமாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, அவர் சிந்திக்க முடியாது, செயல்பட முடியாது, அரசியல் ரீதியாக மட்டும் இல்லை பிசிக்கலாகவே எந்த வேலையும் செய்ய முடியாது, எப்போதும் அவர் கண்காணிப்பிலேயே இருப்பார். அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க விஜய் பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். இப்போ கூட்டி கழிச்சு பாருங்க, அதிமுகவை தன் கூட்டணிக்கு கொண்டு வந்தாச்சு, பாமகவை அப்பா மகன் சண்டையை ஓரளவுக்கு தீர்த்து வச்சு அவர்களையும் இணைச்சாயிடுச்சு. அப்புறம் சிந்தி கிடக்கிற அதிமுகவினுடைய மற்ற நபர்களை எல்லாம் ஏற்கனவே தங்களுடைய கூட்டணியில் சேர்த்து வைத்திருப்பதனால் இதற்கும் உங்களுக்கும் தொடர்பில்லை, நீங்கள் தனியாக சேர்ந்துக்கங்கன்னு சொல்லி அதிமுக இந்த பக்கமும் அதிமுகவை சார்ந்தவர்களை சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவர்களை எல்லாம் ஒரு பக்கமும் சேர்த்து கொள்கிற வேலையையும் பாஜக செய்கிறது. இதுக்கு மத்தியில தான் விஜயும் இருக்கிறார். விஜயை சுற்றி இவ்வளவு சங்கி கூட்டமும் இருக்கிறது.
இவர்கள் நமக்கு ஒரு புதிய அரசியலை உருவாக்க போகிறார்கள், நாங்கள் திமுகவுக்கு மாற்றாக ஒரு முற்போக்கு அரசியலை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாம் நம்பணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா எந்த அளவிற்கு அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு வேலை செய்கிறார்கள், எவ்வளவு கோமாளித்தனமான ஒரு அரசியல் விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.